திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பாடல் முப்பத்தி எட்டு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அநுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், இதெல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக போடுற பதிவு. இதையெல்லாம் பாருங்கள், பார்த்து அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள். நீங்களும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இதுகாலம் நான் இதெல்லாம் செய்ததில்லை, இதெல்லாம் நான் பார்த்ததில்லை, பாடினதில்லை. வெறுமனே நம்ம போய் சும்மா கும்பிட்டுட்டு வர்றத ஒரு பதிகம் பாடி கும்பிட்டோம்னா அதுக்கு நிறைய புண்ணியம் இருக்குது. என்ன நம்ம கேட்கணுன்றதை மறந்துடும். தெய்வத்தை பார்த்த உடனே நம்ம கேட்க வேண்டியதை மறந்துடும். அதுக்கான ஒரு பாடலை பாடினோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். என்ன வேணுன்றதை தனித்தனியாக கேட்கணுன்னு அவசியம் இல்லை. ஆகையினால் அருணகிரிநாதர் அருளி செய்த இந்த கந்தர் அனுபூதியை ஒவ்வொரு நாளும் பாடுங்க, திருப்புகழ் பாடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கையில் கிடைக்குதோ வாங்கி வச்சு பா படிக்க தெரிஞ்சவங்க படிங்க. திருப்புகழ் கடையில் கேளுங்க, கிடைக்கும். அதுலேயே கந்தர் அநுபூதி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. சின்ன புக்கில் ஒரு சிலதில் திருப்புகழ் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அது மாதிரி கேட்டு வாங்கி தனித்தனியாக கூட விற்கும். அதை கேட்டு வாங்கி வச்சு படிக்க முடிஞ்சவங்க படிங்க. விளக்கேற்றி வச்சுட்டு படிங்க. முடியாதவங்க எனக்கு விளக்கேற்றலாம் நேரம் இல்லை அப்படின்றவங்க எளிமையான முறையில் உங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கணும்னு போடுறேன். இதை கேட்டு பயனடைங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். வாங்க இப்போ நம்ம கந்தர் அனுபூதியை பாடுவோம். பாடல் முப்பத்தி எட்டு. திருச்சிற்றம்பலம். ஆதாளியை ஒன்று அறியேனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோ, கூதால கிரத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே.
ஆதாளியை ஒன்று அரியேனையற தீது ஆலியை ஆண்டது செப்புமதோ, கூதால கிரத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே.
கிராதன்
இதுக்கான பதவுரையை பார்ப்போம். கூதால அப்படின்னா கூதால மலரை சூடியவனே, கிரத குளிக்கு இறைவா, வேடர் குலத்தி குலத்துதித்த வள்ளி பிராட்டியின், அந்த வேடர் குலத்தில் அந்த அம்மா பிறந்தாங்க இல்லையா, அதனால வேடர் குலத்துதித்த வள்ளி பிராட்டியின் தலைவனே, வேதாள கணம் புகழ் வேலவனே, பேய் கூட்டங்கள் துதிக்கும் வேலாயுதனே, ஆதாளியை.
தலைவனே. துதிக்கும் வேலாயுதம்.
அந்த நாளில் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆதாளி அப்படின்னா வீண் பேச்சுக்களை பேசுகிறவனும், ஆதாளியை அப்படின்றவன் வீண் பேச்சுக்களை பேசுகிறவன். ஒன்றும் அறியேனை நல்லவைகளை பற்றிய அறிவு இல்லாதவனும், அற தீது ஆலியை மட்டமான தீக்குணம் கொண்ட அடியேனை ஆண்டது செப்புமதோ, ஒரு பொருளாக கருதி ஆண்டு கொண்ட அருளை எப்படி விரித்து கூற முடியும்? ஒன்றும் தெரியாத என்ன நீ ஆண்டு கொண்ட பெருமையை நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி, நீ ஆண்ட பெருமையை ஒரு நந்தனார் தான் சொல்லுவார், நீ ஆண்ட பெருமையை அறிவேனோ அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இவர் நீ என்னை ஆண்டு கொண்ட பொ என்னை ஒரு பொருளாக்கி நீ ஆண்டு கொண்ட பெருமையை நான் எப்படி விவரித்து சொல்கிறது அப்படின்றாரு. வாங்க நம்ம மறுபடியும் பாடலை பாடுவோம். இதை அனைவரும் கந்தர் அனுபூதியை அணுவணுவாக ரசிங்க. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஏற்படுற கஷ்டம் துன்பம் துயரங்கள்லாம் விலகி ஓடும். நமக்கு படிப்படியாக செல்வ நிலை உயரும். ஆதாளியை ஒன்று அறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ, கூதால கிரத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. நம்மளுடைய தீய வினைகள்லாம் நம்மளை விட்டு விலகவும், நல்ல சூழல்கள் நம்ம வீட்டுக்குள்ளே நிலவும் முருகப்பெருமானை உங்களால் முடிஞ்ச நேரமெல்லாம் வணங்குங்க. மறக்காமல் அவருடைய நாமாவை மனசில் சொல்லிக்கினே இருங்க. முருகா குமரா குகா, முருகா குமரா குகா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு மனசில் கேட்டுக்கினே இருந்தீங்கன்னா ரொம்ப அந்த ஆறுமுகனை நம்ம நினைக்க நினைக்க நம்மளுக்கு எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு பாதுகாப்பு. அவனுடைய பிடிக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா நம்மளுக்கு எந்த குறையும் இருக்காது, எந்த தீவினையும் நம்மளை வந்து தீண்டாது. வாங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.